ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஹாசினி பேசுறேன் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன் பெண்களுக்கான சிறந்த தொழில் வாய்ப்புகள் வீட்டிலிருந்தே சம்பாதிக்க பத்து பிஸ்னஸ் ஐடியாஸ் இந்த வீடியோவில் பெண்கள் வீட்டிலிருந்தே தொடங்கக்கூடிய குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் தரும் தொழில் வாய்ப்புகள் பற்றி பேசுகிறோம் ஹவுஸ் ஒய்ஃப் ஒர்க்கிங் விமென் சிங்கிள் விமென் எல்லாருக்கும் பயனுள்ள வீடியோ வீடியோ முழுக்க பாருங்க லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஒரு பெண் சுயமாக சம்பாதிக்க ஆரம்பிச்சா அவங்க வாழ்க்கையும் குடும்பமும் முன்னேறும் இன்று நாம பார்க்க போறது பெண்களுக்கான சிறந்த பிசினஸ் ஐடியாஸ் ஒன் ஹோம் மேட் ஃபுட் பிசினஸ் இட்லி தோசா பேட்டர் ஸ்நாக்ஸ் ஸ்வீட்ஸ் லோ இன்வெஸ்ட்மெண்ட் டெய்லி இன்கம் டூ டெய்லரிங் அண்ட் புட்டீக் பிளவுஸ் ஸ்டிச்சிங் கிட்ஸ்வேர் ஸ்கில் இருந்தாலே போதும் வீட்டிலிருந்தே செய்யலாம் த்ரீ பியூட்டி பார்லர் ஹோம் சர்வீஸ் பிரைடல் மேக்அப் ஃபேஷியல் த்ரெட்டிங் கோர்ஸ் பிளஸ் பிராக்டிஸ் நல்ல லாபம் ஃபோர் ஆன்லைன் ரீசெல்லிங் மீஷோ அமேசான் சாரி குர்த்தி கிச்சன் ஐட்டம்ஸ் ஸ்டாக் தேவையில்லை மொபைல் போதும் ஃபைவ் யூடியூப் சேனல் குக்கிங் மோட்டிவேஷன் விளாக்ஸ் கிட் ஸ்டோரீஸ் டேலண்ட் இருந்தால் போதும் லாங் டேர்ம் இன்கம் சிக்ஸ் கேக் அண்ட் பேக்கிங் பிஸ்னஸ் பர்த்டே கேக் கப் கேக்ஸ் ஹோம் பேஸ்ட் Order Sadigam. 7. Handmade products. Candles, soaps, jewelry. Creativity plus business. 8. Tuition or online teaching. Kids' tuition, spoken English. Time flexible. Respect plus income. 9. RE or embroidery work. Blouse design, sari work. Pengalak perfect. 10. Freelance work. Voice over, content writing. Skill based income. பெண்களே உங்க திறமையை நம்புங்க சிறிய தொடக்கம்தான் பெரிய வெற்றிக்கு முதல் படி